வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் துன்பம் விலகணுமா? உங்களுடைய கைகளில் துட்டும் காசும் புழங்கணுமா? குபேர ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். முன்னோர்களும் சித்தர்களும் சொன்ன ஒரு வழிமுறை. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தலைகீழாக மாற்ற விரும்பினால் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் யாரிடமும் கையேந்தக்கூடாது அப்படின்னு உறுதியாக, அந்த மன உறுதியாக இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. மன வைராக்கியம் சொல்லுவோம். கொடுக்கிற நிலையில தான் நம்ம இருக்கணும், யாருக்கிட்டையும் கேட்கிற நிலையில நம்ம இருக்கக்கூடாதுன்னு விரும்பக்கூடியவர்கள். காசு பணத்தை கூட தூக்கி எறிஞ்சிருவீங்க கௌரவத்திற்காக. காசு பணத்தை விட கௌரவம் முக்கியம் என்று எண்ணக்கூடியவர்கள் நீங்கள். அதனால தான் உங்களுடைய கோபத்தை தூண்டிவிட்டு மற்றவர்கள் அதில் ஆதாயம் பார்ப்பார்கள், அதுவும் பண ஆதாயம் பார்ப்பார்கள். அப்போ கும்பராசிக்காரங்க முதல்ல கவனத்தோடு இருக்கிறது எங்கே அப்படின்னா உங்களுடைய தன்மானம், கௌரவம். ஸோ அதில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். தன்மானம் கௌரவத்திற்காக காசு பணத்தை விரயம் இழக்க நேரிடும். சரிங்களா? அதுக்கு மிக முக்கிய காரணம் உங்களுடைய கும்பத்திற்கு 12ஆம் வீடான மகரத்தில் குரு பகவான் நீசமடைகிறாரு. உங்களுடைய கும்பத்திற்கு 2ஆம் வீடான மீனத்துக்கு அவர் அதிபதி. சரியா? உங்களுடைய வார்த்தை, வாக்கு, நீங்கள் போடக்கூடிய ஜாமீன் கேரண்டி கையெழுத்து, இதனால தான் உங்களுக்கு பிரச்சனைகளே வரும். சரியா? குடும்பத்திற்காக பண விரைய செலவுகள், பண ஆதாயங்கள் நிறைய ஏற்படும். மாமியார் வீட்டு வழிகளில் அதீத செலவுகள் ஏற்படும். பயணங்களில், டிராவலில் அதிக பயணம், பணம் காசு செலவழிக்கும். அடிக்கடி வீடை மாற்றுறது, அல்லது சொத்து பிரச்சனையால் பணம் விரயமாகிறது, வீட்டை புதுசு புதுசாக எடுத்து மாற்றி கட்டுறது, அடிக்கடி வாடகை வீட்டை மாற்றுறது, மற்றும் வேறு ஒரு ஊரில் போய் தொழில் பண்ணி அதில் ஒரு லாஸ் ஆகி மாட்டிக்கிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஓகேங்களா? ஸோ இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும், இதெல்லாம் தாண்டி பணம் காசை சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அந்த குரு பகவான் 6ஆம் இடம் கடகத்தில் உச்சமடைகிறார். ஓகேங்களா? ஸோ அப்போது முதல்ல வணங்க வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வியாழக்கிழமை சென்று வணங்குறது. அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும், குடும்பத்தால் ஏற்படக்கூடிய விரை செலவுகளை குறைக்கும். ரெண்டாவது, உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக யானையினுடைய புகைப்படம் கண்டிப்பாக இருக்கணும்.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக நிச்சயம் இந்த கும்பராசிக்காரங்க புறா அல்லது பறவைகளை வீட்டில் வளர்ப்பது தாராளமாக செய்யலாம். அதன் மூலம் ஒரு பண விஷயம் ஏற்படும். மேலும் உங்கள் வீட்டு ஒரு மொட்டை மாடியில் பறவைகள் அருந்துவதற்கு நீர் வைக்கலாம், தண்ணி வைக்கிறது. ஸோ இதெல்லாம் செஞ்சு பார்க்கும்போது நடக்கக்கூடிய மாற்றம் பண விஷயமாக இருக்கும். மேலும் உங்களுடைய உடல் ரீதியாக நிச்சயம் கோல்டு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் போட்டிருக்கணும், மோதிரமாகவோ இல்லை அது வாங்க முடியாதவர்கள் எல்லோ கலர் கர்ச்சீஃப் அல்லது துணியாவது நீங்கள் பயன்படுத்த வேண்டும் அடிக்கடி, அல்லது மஞ்சள் நிற கயறாவது கட்டிக்கணும். ஸோ இதெல்லாம் பண வசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய குபேர ரகசிய வழிமுறைகள். இதெல்லாம் மிக ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் அதனால் மாற்றங்கள் பெருசாக உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? மேலும் ஊரில் அரச மர வழிபாடு இருந்தால், அரச மரங்கள் இருந்தால், அரச மரத்தோட விநாயகர் இருந்தால், வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த அரச மர வழிபாடை, அரச மரத்தை வணங்குறத தவறாமல் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கலை, அல்லது ஒரு பித்ரு தோஷம் இருக்குது, சர்ப்பதோஷம் இருக்குது, முன்னோர் தோஷம் இருக்குன்னா அரச மரத்தை 9 முறை வலம் வந்து விநாயகரை வணங்குகின்ற பொழுது அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பணத்தடை இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? மேலும் இது எல்லாத்தையும் தாண்டி நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் சந்தனத்தில் பசும்பால் விட்டு குழைத்து நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிறது வாரத்தின் ஒரு முறை, அதுவும் குறிப்பிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு. டெய்லியும் வச்சுக்கலாம், ஆனால் தவறாமல் வியாழக்கிழமை செய்யணும். பால் சந்தனத்தில் பாலை ஊற்றி குழைத்து அதை நீங்கள் நெற்றியில் வைத்துக்கொள்வது. அப்படி செய்யும்போது மிகப்பெரிய ஜன விஷயம், பண விஷயம் உங்களுக்கு ஏற்படும், வசீகரம் ஏற்படும். தவறாமல் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். அனுபவத்தில் கண்ட உண்மை, மாற்றம் நிச்சயமான முறையில் உண்டு. சரிங்களா? எந்த விதமான பெரிய செலவில்லாத சிறிய வழிமுறைகளை நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? செய்து பார்ப்பது தவறில்லை, செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.